ஹாய் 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 ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து வீட்டில் இருக்கிற காய்கறியை வச்சு நான் வந்து இன்றைக்கி புளிக்குழம்பு தான் வைக்க போகிறேன். எப்படி வைக்கலான்றதை பார்க்கலாம். நான் செய்கிற மெத்தடில் தான் நீங்களும் செய்வீங்க அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்து ரெட் டாட் கொடுங்க. இல்லை அப்படின்னா வேறு மாதிரி செய்வேன்னா வேறு மாதிரி நான் செய்வேன் அப்படின்றத மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, எப்படிலாம் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு நான் தேவையான காய்கறி என்னென்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு, பீன்ஸு, அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கேரட்லாம் இருக்குது. அப்புறம் கால் மூடி தேங்காய் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் வந்து கால் மூடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி, ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை ஜாரில் உள்ள தேங்காயை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். கரைக்கல, ஊற போட்டிருக்கேன். இதை கரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கால் மூடி தேங்காய் எடுத்தேன் இல்லையா, அதில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்து இப்போ நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா வந்து அரைச்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா அரைச்சாச்சு. எப்படி இருக்குன்னு நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துருச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சு ஒரு சட்டி வச்சுட்டு இது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இந்த தாளிப்பு வடகம்னு கேட்டால் சூப்பர் மார்க்கெட்டு, மளிகை கடையிலெல்லாம் கிடைக்கும். இப்போ அதை தான் நம்ம சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இந்த தாளிப்பு வடகம்னா கடுகு, வெந்தயம், வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அதான் தாளிப்பு வடகம். இப்போ நம்ம வந்து பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயத்தை கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் பெரிய வெங்காயமே சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்மளோட வெங்காயம் வந்து நல்லா கோல்டு கலரில் வந்துச்சு. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு பழுத்த தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாம் அள்ளி போட்டுடலாம். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். அடுத்ததாக வந்து ஒரு கால் கை அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க இந்த புளி தண்ணியை வந்து நம்ம சேர்த்துடலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து புளி தண்ணியை சேர்த்தாச்சு. அடுத்ததாக வந்து இது கூட நம்ம மசாலா வந்து சேர்த்துடலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு பவுட்ரு இருக்கு இல்லையா, குழம்பு பவுட்ரு, அதில் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு. காரத்துக்கு உங்களுக்கு தேவைப்பட்ட அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து லைட்டாக தான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ வந்து நான் வந்து லைட்டாக தான் சேர்த்துக்கிறேன், ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்றது இல்லையா, அதனால் மிளகாத்தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு தான் சின்ன ஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம உள்ளே சேர்த்த போகிறோம். இது நல்லா கொதி வரட்டும். இப்போ நம்மளோட புளிக்குழம்பு வந்து சூப்பராக இந்த மாதிரி நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவோடைய பேஸ்ட்டை வந்து இப்போ சேர்த்துடலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் நான் அந்த தண்ணியை ஊற்றி அலம்பி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்து காய்கறி வந்து வேகட்டும். இப்போ நம்மளோட காய்கறியெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்குறக்காக இந்த உருளைக்கிழங்கு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இப்படி அமுக்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வெந்திருக்கு பார்த்தீங்களா. அப்புறம் நல்லா குழம்பும் கொதிச்சிருச்சு, நல்லா வந்து காய்கறி வெந்துருச்சு. இதோட நம்ம வந்து எடுத்து சாப்பாடு ஊற்றி சாப்பிடலாம். சுட சுட சாப்பாடு, அப்புறம் புளிக்குழம்பு, அதுக்கப்புறம் காய் தொட்டுக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆச்சு. ஸோ நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.